அண்ணன் கவிஞர் களிப்பூங்கொன்றன் அவர்களே இந்நிகழ்வில் பங்கேற்று நம்மிடையே கருத்துரை வழங்கவிருக்கிற அனைத்து கட்சி தலைவர் பெருமக்களே திரளாக கூடியிருக்கிற தமிழ் சொந்தங்களே இதே நாளில் இன்றைக்கு மதுரையிலும் ஒரு ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது திராவிட முன்னேற்றக் கழகத்தின் மாணவரணியின் சார்பில் தமிழர் ஐயா ஆசிரியர் அவர்கள் சென்னையிலே இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்து தலைமை வகித்து சனாதன சக்திகளுக்கு எச்சரிக்கை விடுக்கிற ஒரு முயற்சியிலே ஈடுபட்டிருக்கிறார் உரிய நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தை ஒருங்கிணைத்திருக்கிற திராவிடர் கழகத்திற்கு எனது பாராட்டுகளையும் இந்த வாய்ப்பளித்தமைக்கு நன்றியையும் முதலில் தெரிவித்துக் கொள்கிறேன் கீழடி ஆய்வு தொடர்பான அறிக்கையை திருப்பி அனுப்பியிருக்கிறது இந்திய ஒன்றிய அரசு பாரதிய ஜனதா அரசு கஜேந்திர சிங் ஷெகாவத் என்பவர் கலாச்சாரத்துறையின் அமைச்சர் அவர் ஒரு தீவிரமான ஆர்எஸ்எஸ் காரர் இன்னும் போனால் ஒரு வடிகட்டிய ஆர்எஸ்எஸ் தொண்டர் கலப்படமில்லாத ஒரு நபர் அவரிடத்தில் ஏதாவது பரிந்துரைக்கு போனால் வெளிப்படையாகவே நீங்கள் இங்கே அரசை கடுமையாக விமர்சிக்கிறீர்கள் அப்புறம் என்ன பரிந்துரைக்கு வந்திருக்கிறீர்கள் என்று கேட்கக்கூடிய அளவுக்கு ஆர்எஸ்எஸ் சிந்தனையாளர் அவர் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மக்களின் பிரதிநிதிகள் மக்கள் சார்பிலே பரிந்துரைக்க பரிந்துரை எடுத்து வருகிறார்கள் என்கிற ஒரு நாகரிகம் கூட அவரிடத்தில் இல்லை என்பதை கண்டு அதிர்ச்சியடைந்திருக்கிறோம் தமிழர்களின் தொன்மை கீழடி ஆய்வறிக்கையில் வெளிப்பட்டிருக்கிறது கிமு ஆறாம் நூற்றாண்டு காலத்தை உறுதி செய்திருக்கிறார்கள் தமிழ்நாட்டில் தமிழ்நாடு அரசு நிறுவிய ஒரு ஆய்வகத்தில் இந்த அறிக்கை உருவாக்கப்படவில்லை அல்லது இந்த காலம் உறுதிப்படுத்தப்படவில்லை உலகளாவிய அளவில் இத்தகைய ஆய்வுகளை மேற்கொள்ளுகிற அமெரிக்க ஆய்வகத்தில்தான் இது ஆய்வு செய்யப்பட்டு உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது கரிம சோதனை என்பார்கள் கார்பன் டேட்டிங் ஆங்கிலத்தில் ஏஎம்எஸ் கார்பன் டேட்டிங் என்று சொல்லுகிறார்கள் ஆக்சிலரேட்டர் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரிக் என்று அதற்கு பெயரிட்டிருக்கிறார்கள் ஆக்சிலரேட்டர் மாஸ் ஸ்பெக்ட்ரோமெட்ரிக் கார்பன் டேட்டிங் இது உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் பின்பற்றக்கூடிய ஒரே மெத்தடாலஜி ஒரே வழிமுறை ஒரே ப்ராசஸ் அதற்கென்று நிறுவப்பட்டிருக்கிற ஒரு லேப் ஒரு ஆய்வகம் சோதனை செய்யக்கூடிய ஒரு ஆய்வகம் அமெரிக்காவில் இருக்கிற ஆய்வகம் என்பதனால் அது உயர்ந்தது என்று நாம் சொல்லவில்லை உலக நாடுகள் அனைத்தும் ஒப்புக்கொண்ட ஒரு ஆய்வகம் அவர்கள் இதுபோன்ற ஆய்வுகளில் கிடைக்கிற கரிமங்களை அதாவது கார்பன் எலும்பு கரியாக மாறியிருக்கும் நெல் போன்ற தானியங்கள் எரிந்து கரு கரியாக மாறியிருக்கும் மனிதனுடைய பல் நீண்டகாலம் இருக்கக்கூடிய ஒரு பொருள் தடயங்களில் மிக முக்கியமான ஒரு அறிவியல் ஆய்வு ஆய்வுக்கு பயன்படக்கூடிய உறுதிப்படுத்தப்படக்கூடிய ஒரு தடயங்களுள் ஒன்று பல் அது எரிந்து கரியாக மாறியிருக்கும் ஆயிரக்கணக்கான ஆண்டுகள் நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் அப்படியே மண்ணில் புதைந்து கிடக்கிற போது தெரியும் அப்படிப்பட்ட அந்த கரிமங்களை எடுத்து அதனுடைய காலத்தை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஆய்வு முறை ரிசர்ச் மெத்தடாலஜி உலகத்தாரால் ஒப்புக்கொள்ளப்பட்ட ஒரே ஆய்வு முறை அதுதான் ஏஎம்எஸ் கார்பன் டேட்டிங் அவர்கள்தான் இதை சர்டிஃபை செய்திருக்கிறார்கள் அங்கே யாரும் தமிழர்கள் கிடையாது அந்த ஆய்வகத்தில் நம்முடைய அமர்நாத் ராமகிருஷ்ணா போன்றவர்கள் யாரும் இல்லை அமர்நாத் ராமகிருஷ்ணா மட்டுமே ஆய்வு செய்து சொன்ன அறிக்கை அல்ல இது அல்லது தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் மிகைப்படுத்தி தந்த ஒரு அறிக்கை அல்ல உலகத்தில் உள்ள பல நாடுகள் எந்த ஆய்வகத்தில் கொடுத்து ஆய்வு செய்கிறார்களோ அந்த ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தது ஏஎஸ்ஐ தமிழ்நாடு அரசு அல்ல ஆர்கியாலஜிக்கல் சர்வே ஆஃப் இந்தியா என்கிற இந்திய ஒன்றிய அரசின் தான் அதற்கான அனுமதியை தருகிறது பர்மிஷன் தமிழ்நாடு முதலமைச்சர் நேரடியாக அனுப்பிவிட முடியாது அமர்நாத் ராமகிருஷ்ணா நேரடியாக அங்கு கொண்டு போய் கொடுத்து அந்த சோதனையை செய்துவிட முடியாது இதற்கெல்லாம் ஒரு இன்டர்நேஷனல் ப்ரொசீஜர் இருக்கிறது பன்னாட்டு அணுகுமுறைகள் இருக்கின்றன நடைமுறைகள் இருக்கின்றன ஆய்வு செய்வதற்கான சட்டப்பூர்வமான வழிமுறைகள் இருக்கின்றன அவற்றை பின்பற்றி தான் கீழடியில் செய்யப்பட்ட பதினேழாவது பதினோராவது அடுக்குது ஒவ்வொரு லேயராக எடுக்கிறதுல பதினோராவது அடுக்கு அதிலிருந்து கிடைத்த கரிமங்கள் தான் ஆய்வுக்கு உட்படுத்தப்பட்டன அந்த ஆய்வில்தான் இது கிமு ஆறாம் நூற்றாண்டு இது இதுவரையில் சொல்லப்பட்டு வந்த ஆரியன் சிவிலைசேஷன் என்று சொல்லப்படக்கூடிய ஆரிய நாகரிகத்தை அடியோடு புரட்டி போடுகிறது அதை பொய் என்று நிரூபிக்கிறது எல்லா ஆரியர்கள் ஆரியர்கள்தான் சாதனை படைத்திருக்கிறார்கள் முந்தைய அவர்கள் முன்னோடிகள் என்று இதுவரையில் அவர்கள் சொல்லி வந்த கருத்துக்கள் இப்போது ஒரு அறிக்கையில் ஒரு ஆய்வில் படிப்படியாக சிதறுகின்றன இதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை நாம் எல்லோரும் இந்தியர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லுகிற அவர்களுடைய பார்வையிலே பார்த்தால் தமிழர்களும் இந்தியர்கள்தான் ஆக தமிழர்களின் தொன்மை என்பது இந்தியர்களின் தொன்மையை குறிக்கிற ஒன்று என்பதை கூட அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆக தமிழர்களை இந்தியர்களாகவும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை தமிழர்களின் தொன்மையை இந்தியர்களுக்கான வரலாறு என்பதாகவும் அவர்களால் உள்வாங்க முடியவில்லை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை அதிலிருந்து வெளிப்படுகிற ஒரு எதிர்வினைதான் இந்த அறிக்கைக்கு இன்னும் போதுமான ஆதாரம் தேவை என்று ரிசர்ச் மெத்தடாலஜி என்பது எல்லா இடங்களிலும் ஒரே மாதிரி தான் எந்த பல்கலைக்கழகத்துக்கு போனாலும் பிஹெச்டி பண்ணணும் ஒரு ப்ரொசீஜர் இருக்கு மெத்தடாலஜி இருக்கு அந்த மெத்தராலஜியை சென்னையில் பண்ணாலும் அதுதான் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் டெல்லி ஜேஎன்யூவில் பண்ணாலும் அதுதான் தான் ஃபாலோ பண்ணணும் சாம்பிள் எடுக்கிறது எப்படி ரேண்டமாக எடுக்கிறதா ஹண்ட்ரட் பர்சன்ட் எடுக்கிறதா ஒரு ப்ரொசீஜர் வச்சுருக்குறாங்க அதை எப்படி ஆய்வு செய்து புள்ளியியல் ஆதாரங்கள் அடிப்படையில் ஒரு டேட்டாவை உருவாக்குவது அதுக்கு ஒரு ப்ரொசீஜர் இருக்குது இதை யாரும் மீற முடியாது அவரவர் விருப்பம் போல ஒருவன் பிஹெச்டி பண்ண முடியாது அதுபோல் தான் இந்த தொல்லியல் ஆய்வும் கூட உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும் ஒரு கிரைட்டீரியா வச்சுருக்கிறாங்க அந்த கிரைட்டீரியா என்னென்னு நீ பட்டியல் இந்த இந்தந்த கிரைட்டீரியா அடிப்படையில் இந்தந்த ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணியிருக்கணும் நீ இந்த ப்ரொசீஜர் ஃபாலோ ஃபாலோ பண்ணலை பின்பற்றவில்லை ஒரு இரண்டு நடைமுறைகளைத்தான் நீ பின்பற்றியிருக்கிறாய் இன்னும் நான்கு நடைமுறைகள் எஞ்சியிருக்கின்றன அந்த நான்கு நடைமுறைகளையும் நீ பின்பற்று அல்லது ஐந்து நடைமுறைகளை பின்பற்றி ஆறாவது நடைமுறையும் பின்பற்றி அதை உறுதிப்படுத்து என்று சொல் ஒண்ணுமே சொல்லாமல் திருப்பி அனுப்பி இன்னும் எங்களுக்கு வந்து ஆதாரம் தேவை எங்களுக்கு தேவை என்று இவர்கள் சொல்லுகிறார்கள் அளவி அடிப்படையிலே எத்தகைய நடைமுறைகள் பின்பற்றப்படுகின்றனவோ உலக நாடுகள் எந்த நடைமுறைகளை ஏற்றுக்கொண்டிருக்கின்றனவோ அந்த நடைமுறைகளை அப்படியே பின்பற்றி ஆய்வு செய்ததன் அடிப்படையில் தமிழர் அல்லாத தொல்லியல் வல்லுநர்கள் அறிவியல் வல்லுநர்கள் உறுதி செய்திருப்பது இங்கே கிடைத்திருக்கிற இந்த அரிய பொருள்களின் காலம் கிமு ஆறாம் நூற்றாண்டு ரெண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகளுக்கு முந்தையது தமிழனுடைய தோற்றம் அவருடைய மொழியின் தோற்றம் என்பது இன்னும் பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் இருக்கிறது ஆனால் நமக்கு கிடைத்திருக்கிற ஆதாரம் சயின்ஸ் அடிப்படையில் அறிவியல் அடிப்படையில் தொல்லியல் அறிவியல் அடிப்படையில் ரெண்டாயிரத்தி அறநூறு ஆண்டுகள் என்பதை நாம் உறுதிப்படுத்தியிருக்கிறோம் அதற்கு முன்பும் தமிழன் வாழ்ந்தான் அதற்கு முன்பும் தமிழ் இருந்தது அதற்கு முன்பும் அவன் நாகரிகத்தோடு வாழ்ந்திருக்கிறான் என்பதை இவையெல்லாம் உறுதிப்படுத்துகிறது ஆனால் அவர்களால் அதை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆக இந்திய அரசியல் தமிழர்கள் தமிழர் அல்லாதவர்கள் என்கிற அடிப்படையில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது இந்த தமிழர்கள் என்பதைத்தான் நம்முடைய அறிவியல் அல்லது வரலாற்றியல் அல் வல்லுநர்கள் திராவிடம் என்ற அடையாளத்தோடு இணைத்து ஆரியத்தை வேறுபடுத்தி காட்டினார்கள் திராவிடம் வேறு தமிழ் வேறு என்று சிலர் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்கள் கொண்டிருக்கிறார்கள் அவர்களுக்கு திமுக எதிர்ப்பு என்பது மட்டும்தான் அஜெண்டா அதனால் இப்படி உளர்கிறார்கள் திமுகவை எதிர்ப்பது எதிர்த்து எதிர்த்து விட்டு போகட்டது பிரச்சனை இல்லை திமுக எதிர்ப்பு என்பது தமிழ் தேசியமாகாது தமிழ் தேசியம் என்பது இந்திய தேசியத்தை எதிர்ப்பது தான் சனாதன தேசியத்தை எதிர்ப்பது தான் இந்துத்துவ தேசியத்தை எதிர்ப்பதுதான் அதுதான் உண்மையான தமிழ் தேசியமாக இருக்க முடியும் ஆனால் வெறும் திமுக எதிர்ப்பையே தமிழ் தேசியம் என்ற ஒரு போலியான அரசியலை இங்கே முன்வைக்கிறார்கள் ஆகவே ஆரியன் சிவிலைசேஷன் என்பதற்கு நேர் எதிரானது டிரவிடியன் சிவிலைசேஷன் என்பதுதான் அதுதான் அன்றைக்கு அந்த அடையாளத்தில் தமிழர்களின் தொன்மையை உறுதிப்படுத்தினார்கள் கீழடியில் இரண்டு செய்திகள் நமக்கு கிடைக்கின்றன ஒன்று தமிழர்கள் ரெண்டாயிரத்தி முன்னூறு ஆண்டு வைத்துக் கொண்டால் கூட கிமு மூன்றாம் நூற்றாண்டு என்று வைத்துக் கொண்டால் கூட அப்போதே நகர்ப்புற நாகரிகத்தோடு வாழ்ந்தவர்கள் இவர்கள் அர்பனைசேஷன் என்பது வளர்ந்திருக்கிறது சுடுமண் குழாய்களை பயன்படுத்தி இருக்கிறார்கள் கழிவுநீர் நீர் சாக்கடையை உருவாக்கியிருக்கிறார்கள் இரும்பு போன்ற பொருள்களை எல்லாம் பயன்படுத்த அப்போதே அந்த நாகரிகம் இருக்கிறது இரும்பை உருக்கி அந்த தாதுவிலிருந்து பிரித்து எடுக்கக்கூடிய ஃபர்னேஸ் முறை அந்த உலை வைக்கிற முறை அது அன்றைக்கு அந்த அளவுக்கு சயின்ஸ் அன்னைக்கு வளர்ந்து இருக்கிறது இரும்பு தாதுவை எடுத்து பாக்ஸைட் என்கிற அந்த தாதுவை எடுத்து அதிலிருந்து இரும்பை தனியை பிரித்தெடுக்கக்கூடிய அந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி என்பது அன்றைக்கே வளர்ச்சியடைந்திருக்கிறது அந்த நாகரிகத்தை அவர்கள் எட்டி இருக்கிறார்கள் அந்த ரெண்டாயிரத்தி ஆண்டுகளுக்கு முன்னால் என்றால் அதற்கு முன்பு ஒரு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலாவது அது ஒரு தொடர் வளர்ச்சியை பரிணாம வளர்ச்சியை பெற்றுதான் அந்த இடத்திற்கு அது வந்திருக்க முடியும் ஒரு எவால்யூஷன் என்பது வளர்ச்சியிலே முக்கியமானது திடமென ஒன்று சுயம்புவாக ஒரு நிலையை ஒரு டெவலப்மெண்டல் ஸ்டேஜ் என்பதை எட்ட முடியாது ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு எவால்யூஷன் என்பது இருக்கிறது பரிணாம வளர்ச்சி என்பது இருக்கிறது ரெண்டாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே நகர்ப்புற நாகரிகம் இருந்திருக்கிறது என்று சொன்னால் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்னாலேயே அது படிப்படியாக வளர்ந்து வந்திருக்கிறது என்று கூறும் அப்போதே பானை ஓடுகளில் நம்முடைய எழுத்துக்கள் இருந்திருக்கின்றன என்றால் அந்த வாக்கிய முறைகள் இலக்கணப்படி இருந்திருக்கிறது என்று சொன்னால் அந்த மொழி அதற்கு முன்னால் பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலேயே வளர்ச்சி அடைந்திருக்கிறது அது இலக்கிய வளத்தையும் பெற்றிருக்கிறது என்பதை உணர முடிகிறது ஆகவே மொழியால் சமஸ்கிருதத்திற்கு முந்தியது தமிழ் மொழி வரலாற்றில் நாகரிகத்தால் இவர்கள் இதுவரையில் சொல்லிக் கொண்டிருந்த ஆரிய நாகரிகத்தை முந்தையது தமிழர் நாகரிகம் என்பதை கீழடி உறுதிப்படுத்துகிறது தொன்மை என்பதுதான் இதிலே இதில் மிக முக்கியமானது அதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இந்த யுத்தம் இன்னும் தொடரும் இதையெல்லாம் ஒட்டுமொத்தமாக புறந்தள்ளிவிட்டு இந்துக்களாக மாறுங்கள் என்று அவன் பத்தாம் பொதுவிலே ஒரு முழக்கத்தை வைக்கிறான் இந்த நாடு இந்துக்களுக்கான நாடு என்ற பிரச்சாரத்தை மேற்கொள்கிறான் மத அடிப்படையிலே கடவுள் நம்பிக்கை அடிப்படையிலே எல்லா வரலாற்றையும் பின்னுக்கு தள்ளிவிட்டு இவர்களை இந்த மாய் மால அரசியலில் வீழ்த்து என்று அவன் கணக்கு போடுகிறான் அதிலே ஒரு உத்திதான் தான் இப்போது முருகர் பக்தர் மாநாடு அறிவிக்கப்பட்டிருக்கிறது இதையெல்லாம் எப்படி நாம் எதிர்கொள்ளப் போகிறோம் எப்படி அவ அந்த சதிகளை நாம் முறியடிக்கப் போகிறோம் இதுதான் நம் முன்னால் இருக்கிற சவால் இந்த அடிப்படையில் தான் தமிழர்களை நாம் ஒருங்கிணைக்க வேண்டியிருக்கிறது எனவே இவர்கள் அம் அமர்நாத் ராமகிருஷ்ணா மேலே இருக்கிற வெறுப்பால் இதை திருப்பி அனுப்பிவிட்டதாக நாம் கருதிவிட முடியாது ஒட்டுமொத்த தமிழரின் தொன்மையை நிலைநாட்ட நாம் போராடுகிறோம் என்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை இது ஒரு தற்காலிகமான பின்னடைவாக இருக்க முடியுமே தவிர அவர்களால் வெற்றி பெற முடியாது வரலாறு வரலாறு தான் அறிவியல் அறிவியல் தான் அதை எந்த கொம்பனாலும் அசைக்க முடியாது மாற்ற முடியாது இடைக்காலமாக திருபிவாதம் செய்ய முடியும் அவ்வளவுதான் வரலாற்றை இடைக்காலமாக திரிபுவாதம் செய்ய முடியும் ஆனால் உண்மையை மறைக்க முடியாது அறிவியலை இடைக்காலமாக தள்ளி போட முடியும் இல்லை இல்லை எங்க நாகரிகம்தான் முந்தையது உங்க நாகரிகத்திற்கு எந்த அடையாளமும் இல்லை ஆதாரம் இல்லை என்று தள்ளி போட முடியும் கையிலே ஆட்சி அதிகாரம் இருப்பதனால் இது நிரந்தரமானதல்ல மக்கள் நினைத்தால் தூக்கி எறிவார்கள் அந்த காலம் நெருங்க போகிறது ஆகவே அப்போது அறிவியல் அறிவியலாக வெளிப்படும் எனவே கீழடி ஆய்வு அறிக்கைகளை அறிக்கையை உடனடியாக இந்திய அரசு அதிகாரபூர்வமாக ஏற்று அறிவிக்க வேண்டும் அதை வெளியிட வேண்டும் அமர்நாத் ராமகிருஷ்ணாவின் பணியிட மாற்றத்தை ரத்து செய்ய வேண்டும் தூக்கி அடிச்சிருக்காங்க இங்கிருந்து அங்கே அடித்தாங்க அங்கிருந்து இன்னொரு இடத்துக்கு அடிச்சிருக்காங்க அவருக்கு இந்த ஆர்ப்பாட்டத்தின் ஊடாக எமது பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம் அவருடைய மன உறுதிக்கு அவருடைய போர்க்குணத்துக்கு எம்முடைய பாராட்டுகள் அதிலிருந்து அவர் பின்வாங்கலை நீ சொல்கிறபடி நாங்கள் செய்கிறீங்க எனக்கு பதவி இந்த இடம் போதும் இந்த போஸ்டிங் இருந்தால் போதும் அப்படின்னு அவர் நினைக்கல நான் ஏன் நீ நினைக்கிற மாதிரி மாற்றி கொடுக்கணும் என்று எதிர்த்து போரிடுகிற ஒரு துணிச்சல் இந்த அரசியல் புரிதல் இந்த கொள்கை பிடிப்பு அவரை இந்த நேரத்தில் நான் பாராட்ட கடமைப்பட்டு இருக்கிறேன் அடுத்து வைகை நதிக்கரையின் ஓரத்தில் இதுவரையில் இருநூற்றி தொண்ணூற்றி மூன்று இடங்களை ஏஎஸ்ஐ துறை அடையாளம் கண்டிருக்கிறது ஆய்வுக்குரிய பகுதிகள் என்று சோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டிய பகுதிகள் என்று இருக்கிறார்கள் அதில் மூணு இடங்களை தான் இப்போ தேர்வு பண்ணி அதில் ஒரு இடம் தான் கீழடி இன்னும் இரநூத்தி தொண்ணூறு இடங்களை நம்ம அகழ்வாய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறது அகழாய்வு செய்ய வேண்டிய தேவை இருக்கிறார் அதனால் மாண்புமிகு அவர்களுக்கு நான் விடுக்கிற வேண்டுகோள் அதே கரிம சோதனைக்கான ஆய்வகத்தை நாமே இங்கு உருவாக்கலாம் அதற்கு செலவு நாற்பதிலிருந்து நாற்பத்தைந்து கோடி ரூபாய் தான் அந்த நிதியை ஒதுக்கீடு செய்து கார்பன் டேட்டிங்கான லெபாரட்டரி ஒன்றை இங்கே அமைக்க வேண்டும் நாம் செய்து கொண்டே இருப்போம் அறிக்கை தயாராகிட்டு இருக்கோம் அப்ரூவல் பண்ணுற அன்னைக்கு அவன் அப்ரூவல் பண்ணட்டும் ஏஎஸ்ஐ ஆனால் நமக்கு இந்த இரநூத்தி தொண்ணூறு இடத்துல ஆய்வு பண்ணணும் அதை ஏஎஸ்ஐ வந்து பண்ணுவாங்கன்னு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை அந்த கார்பன் டேட்டிங் லெபார்டரி கரிம சோதனைக்கான ஆய்வகத்தை அமைப்பதற்கு மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் முன்வர வேண்டும் என்கிற வேண்டுகோளை வைத்து என்றும் தமிழர்களின் போர் பின்வாங்கப்படாது தோற்று போகாது வெற்றி பெறும் என்பதை சொல்லி தமிழர் தலைவர் இந்த போராட்டத்தை எப்போதும் போல் வழிநடத்துவார் என்பதை சொல்லி அவருக்கு நாங்கள் என்றென்றும் உற்ற துணையாக நிற்போம் இந்த யுத்தத்தில் பெரியாரியம் முன்னெடுக்கக்கூடிய இந்த யுத்தத்தில் விடுதலை சிறுத்தைகள் உற்ற துணையாக இருப்போம் என்பதை மறுபடியும் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி விமானம் பிடிக்கச் செல்ல வேண்டும் என்பதனால் இடையிலே விடைபெறுகிறேன் பொறுத்தருள வேண்டும் என கேட்டு விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்